இப்போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்துக்கொள்கிறேன். இதை நான் அதன் சூழலிலிருந்து பிரித்து எடுக்கிறேன். ஏனெனில் இன்று நான் முதன்மையாக இளைஞர்களிடம் பேச விரும்புகிறேன். வேதம் சொல்கிறது, வாலிபர் எழுந்து நின்றார்கள். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில். இந்த உலகத்தில் உள்ள இளைஞர்களும் எழுந்து நின்று நம் தேசத்தையும் உலகத்தையும் மாற்ற உதவ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக அணிவகுக்க தொடங்கினால் இந்த தேசத்தையும் உலகத்தையும் மாற்ற போதுமானது. உலகம் முழுவதிலும் இளைஞர்கள் பல காரணங்களுக்காக அணிவகுத்து நிற்கிறார்கள். ஆனால் நம்முடைய நம்பிக்கை ஜனநாயகத்திலோ இல்லை. நம்முடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவிலும் கடவுளின் ராஜ்யத்திலும் மட்டுமே உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞர்கள் போர்களில் மோதிக்கொண்டனர். ஹிட்லருக்காகவும் முசோலினிக்காகவும் துப்பாக்கிகளுடன் அணிவகுத்து சென்றனர். ரத்தம் இந்த பூமி எங்கும் சிதறியது. அது மீண்டும் நடக்கக்கூடாதென்று நாம் பிரார்த்திக்கின்றோம். இன்றைய இளைஞர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக உணர்கிறார்கள். ஆனால் எல்லா தலைமுறைகளும் ஏமாற்றப்பட்டுள்ளன. சாத்தான் ஒரு பெரிய ஏமாற்றுக்காரர். அவன் உங்களை இன்பத்திலும் பணத்திலும் உங்கள் வாழ்க்கையை ஒப்படைக்க செல்கிறான். அவை உங்களுக்கு திருப்தியை தரும் என்று அவன் பொய் சொல்கிறான். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த நீர்க்குமிழி உடையும். அவன் உங்களை போதைப் பொருட்களின் பக்கம் ஈர்த்து அதன் மூலம் மன அமைதி கிடைக்கும் என்று நம்ப வைக்கிறான். ஆனால் விரைவில் நீங்கள் அடிமையாகிவிட்டதை உணர்வீர்கள். பொருள் முதல்வாதம், தேவன் இல்லாமல் இருந்தால் அது பேரழிவு தரும் என்று இயேசு கூறினார். முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நீங்கள் பணத்தையும் இன்பத்தையும் அதிகாரத்தையும் முன்னிறுத்தினால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். உங்கள் கைகள் வெறுமையாக இருக்கும். பலர் வெற்றியை அடையலாம், ஆனால் அங்கே ஒரு தனிமை இருக்கிறது. லவ் ஸ்டோரி எழுதிய எரிக் சீகல் சொன்னது போல, நான் எங்கே போகிறேன் என்று சொல்ல முடியாது, ஆனால் எங்கே போனாலும் நான் அங்கே தனிமையாக இருப்பேன் என்று நினைக்கிறேன். நீங்க செல்வந்தராக இருந்தாலும் ஆனால் தேவன் இல்லாமல் இருந்தால் உங்களிடம் ஒன்றுமே இல்லை. இன்றைய உலகில் வாலிபர்களை, இளைஞர்களை பாவம் என்னும் நோய் பிடித்து கொண்டிருக்கிறது. என்று நான் சொல்ல விரும்பும் உண்மை என்னவென்றால், நீங்கள் ஒரு கொடிய நோயை பாரம்பரியமாக பெற்றுள்ளீர்கள். அதுதான் பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் கூறுகிறது. இதற்கு ஒரே ஒரு சிகிச்சை மட்டுமே உள்ளது. அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் தனது சொந்த இரத்தத்தை சிந்தி உங்களுக்காக ஒரு மருந்தை தயாரித்தார். உங்கள் நிறம் எதுவாக இருந்தாலும், மொழி எதுவாக இருந்தாலும் இந்த நோய் உங்களை அழிக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்பினால் அவர் உங்களை குணப்படுத்துவார். பாலுறவு என்பது பாவம் என்று நான் ஒருபோதும் சொன்னதில்லை. பாலுறவு என்பது தேவன் கொடுத்தது. ஆனால் அதை தவறாக பயன்படுத்துவதுதான் பாவம். திருமணத்துக்கு வெளியே பாலுறவு கொள்வது தவறு என்று வேதம் கூறுகிறது. இன்று இளைஞர்களிடையே தற்கொலை ஒரு பெரிய கொலையாளியாக இருக்கிறது. போதைப்பொருள் பயன்பாடு நம் சமூகத்தை அழிக்கக்கூடிய புற்றுநோய் போல பரவி வருகிறது. எனவே நீங்கள் தனிமையில் இருந்தால் இயேசுவின் கையை பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு ஒரு நண்பராக இருப்பார். இளைஞர்கள் சவால்களை விரும்புகிறார்கள். உலகத்தை அன்பால் மாற்றும் இந்த ஆன்மீக சவாலை ஏன் ஏற்கக்கூடாது? இயேசு கிறிஸ்துவிடம் வருவது அறிவுபூர்வமானது மற்றும் அர்த்தமுள்ளது. உங்களுக்கு சில நேரங்களில் தேவனின் உணர்வு இல்லாவிட்டாலும் நீங்கள் விசுவாசத்தால் நடக்க வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் இப்படித்தான் முன்வந்து என் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டேன் என்று நீங்களும் இயேசு கிறிஸ்துவை உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வதாக அறிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதே இதை கேட்கிற என் அருமை வாலிபனே, ஒவ்வொருவரும் இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்தில் ஒரு கணப்பொழுது உங்கள் கண்களை மூடி உங்கள் கைகளை இருதயத்தில் வைத்து, இயேசுவே, நான் உம்மை என் சொந்த இரட்சகராகவும் என் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவரிடத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று இயேசு கூறினார். இப்பொழுதே உங்களை அர்ப்பணியுங்கள். அன்று வாலிபர்கள் எழுந்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக தங்களை அர்ப்பணித்ததைப் போல தேசம் கர்த்தரை அறிந்து கொள்ள, அன்பின் தேசமாக மாற்றப்பட உங்களை அர்ப்பணியுங்கள். தேவன் தன்னுடைய கரத்தில் எடுத்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற உங்களை பயன்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், உங்களை மகிமைப்படுத்தி உங்கள் மூலம் அவர் மகிமைப்படுவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.